கனடாவுக்கு தற்காலிக விசாவில் சென்று நிரந்தர விசாக்களை பெறும் நோக்கில் போலி ஆவணங்களை தயாரித்த தமிழர்களுக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளது. குடிவரவு பிரதிநிதிகள் என்ற பெயரில் செயற்பட்ட கும்பல் ஒன்று சிக்கியுள்ள நிலையில் அது பலருக்கு ஆபத்தாக மாறியுள்ளது. அண்மையில் விசிட்டர் விசாவில் சென்ற பெருந்தொகையான தமிழர்கள் வொர்க் விசா பெற்றுக்கொள்வதற்காக பெருந்தொகை பணத்தை செலுத்தியிருந்தனர். அவர்களுக்கு போலியான முறையில் ஆவணங்களை பெற்றுக் கொடுத்த கும்பல் கைது செய்யப்பட்டுள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. சர்ச்சைக்குரிய குடிவரவு பிரதிநிதிகளால் பெரும் எண்ணிக்கையிலான ஆவணங்கள் தயாரித்து வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சர்ச்சைக்குரிய குடிவரவு பிரதிநிதிகளிடம் ஆவணங்களை பெற்று வேலைவாய்ப்பு மற்றும் குடியுரிமை பெற்றவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கவுள்ளதாக ஒன்டாரியோ அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இந்த மோசடியில் சிக்கிய பல தமிழர்களுக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளதாகவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கனடாவில் குடியேறும் புதியவர்களை பாதுகாக்கும் வகையிலான சட்டம் ஒன்று அறிமுகம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. முதற்கட்டமாக ஒன்டாரியோ மாகாணத்தில் இந்த சட்டம் அறிமுகம் செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவிற்குள் புதிதாக வருவோர் ஏமாற்றப்படுவதை தடுக்கவும் மோசடிகளில் சிக்குவதை தவிர்க்கவும் இந்த புதிய சட்டம் உருவாக்கப்பட உள்ளது. இது தொடர்பில் ஒன்டாரியோ அரசாங்கம் அண்மையில் தகவல் வெளியிட்டிருந்தது. குடிவரவு பிரதிநிதிகள் என்ற பெயரில் புதிதாக நாட்டுக்குள் பிரவேசித்தவர்களை ஏமாற்றி பணம் பறிக்கும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவின் குடிவரவு முறைமையின் உதவிகளை பெற்றுக்கொள்வதற்கு புதியவர்கள் பல்வேறு நபர்களின் உதவியை பெற்றுக்கொள்வதாக கூறப்படுகிறது. இவ்வாறு உதவி வழங்குபவர்கள் சில நேரங்களில் புதியவர்களை ஏமாற்றுவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. குடியேறுவதற்கும் தொழில்களை பெற்றுக்கொள்வதற்குமான போலி ஆவணங்கள் வழங்கி புதியவர்கள் ஏமாற்றப்படுவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எனவே இவ்வாறான மோசடிகளிலிருந்து புதியவர்களை பாதுகாக்கும் நோக்கில் ஒன்டாரியோ மாகாண அரசாங்கம் புதிய சட்டம் ஒன்றை அறிமுகம் செய்துள்ளது.